இருக்காதா என்று நினைக்கிறீர்கள் உங்களுடைய சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கிறேன் முருகனை வழிபடும் அனைவருக்கும் முருகனின் அருளும் ஆசியும் கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் முருகன் அவர்களுடைய பக்தர்களுக்கு எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைவருக்கும் சமமாக அருள் புரிவார் அப்போ ஏன் இந்த மாசத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் முருகன் அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிங்கன்னு கேட்பீங்க இதற்கான காரணத்தை ஆன்மீகத்தில் கூறியுள்ளார்கள் சில கோள்களின் சேர்க்கையினாலும் நட்சத்திரங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்களாலும் குறிப்பிட்ட மாதங்களில் மட்டும் செவ்வாய் கிரகத்தின் பார்வையும் முருகனின் நேரடையான தாக்கம் ஏற்படுவதால் அந்த மாதங்களில் இருக்கும் குழந்தைகளுக்கு முருகனின் அருள் இயற்கையாகவே கிடைக்கும் இந்த மாதத்தில் பிறக்கும் குழந்தைகள் முருகனின் பக்தர்களாக இல்லை என்றாலும் முருகனின் அருள் கிடைக்கும் என்று ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது பன்னிரண்டு மாதங்களில் ஒன்றான வைகாசி மாதத்தில் குழந்தைகளுக்கு இயற்கையாகவே முருகனின் வைகாசி இவர் வைகாசி மாதம் விசாகம் நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பார் அதனால் இந்த மாதம் முழுவதும் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு முருகனின் அருள் முழுவதும் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது அதிலும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு பல நன்மைகள் கிடைக்கும் இந்த வைகாசி மாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு இயற்கையாகவே முருகன்